வணக்கம் செல்லங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திக்க இந்த London Rossa வந்திருக்கேன். நான் செய்கிற ஒரு சின்ன சமையலை தான் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். பெருசாக ஒரு சமையலும் கிடையாது, வெரி சிம்பிளான கோழி ஈரல் பிரட்டல் ஓ மசாலா எப்படின்னாலும் சொல்லிக்கலாம். அதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அது எல்லோரும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் ஜஸ்ட் சமைக்கிற மெத்தடை மட்டும் தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே, சட்டியை வச்சு வெண்டிக்கிற அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எப்பயும் போல் நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மி தான், ஆனால் வெங்காயம் கூட இருக்கனால கொஞ்சம் தாராளமாக ஊற்றிருக்கேன். பட்டை ஒரு துண்டு பட்டை போட்டுக்கிறேன். ஒரு பூ, 2 கிராம்பு, 2 ஏலக்காய். அது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 400 கிராம் கோழி ஈரல் தான் இருக்குது, அதனால எல்லாம் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், வதங்கிக்கிட்டு இருக்கையிலே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேண்டிக்கிற அளவு போட்டுக்கலாம். ஏன்னா ஈரல் எப்பயுமே ஒரு மாதிரியான ஸ்மெல்லு இருக்கும். அப்போ கூட கருவேப்பிலை இருந்தால் நல்லா வாசமாக இருக்கும். அதனால் கருவேப்பிலை வேண்டிக்கிற அளவு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது வேண்டிக்கிற அளவுக்கு இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். வேண்டிக்கிற அளவுனா இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சியும் பூண்டும் சம அளவு. ஏன்னா இது ஒரு மாதிரி ஸ்மெல்லான பொருள் தானே, சமைச்சா ஒரு மாதிரி வாடை இருக்கும். அதனால கொஞ்சம் கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டேன். சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப போட்டுறாதீங்க. வேண்டிக்கிற அளவு உப்பு வந்து அப்புறமா நம்ம பார்த்துக்கு போட்டுக்கலாம். இது வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரணுன்றதுக்காக நான் சேர்த்துருக்கேன்னா.
ஒரு பச்சை மிளகா நல்லா பெருசானது. இது இங்கே வந்து இது வந்து அலப்பினோஸ் மாதிரி உள்ளது, அது ஒன்று போட்டுக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு நான் இதுக்கு வந்து இன்னைக்கு தக்காளி பழம் போட போகிறதில்ல. ஸோ அதுக்கு பதிலாக நான் வந்து டொமேட்டோ பூரி போட போகிறேன். தக்காளி பழம் போடுறவங்க போட்டுக்கலாம். ஒரு பழம் போட்டிங்கன்னா ஓகேவா இருக்கும். இல்லைன்னா டொமேட்டோ பூரி போட விருப்பம் உள்ளவங்க டொமேட்டோ பூரியும் போட்டுக்கலாம். ஆனால் டொமேட்டோ பூரி போட்டாக்கா அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் இருக்கும். இப்போது கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டிருக்கேன். அதே போல் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஓகே, ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள். எண்ணெய் ரொம்ப கம்மியாக போடுறேன்னு யோசிக்காதீங்க, ஏன்னா ஈரல் வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால தூள் நிறைய தேவைப்படாது. எண்ணெய் கம்மியாக விட்டுருக்கனால அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை வந்து நான் சிம்மில் வச்சுட்டு தான் இதை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடி பிடிக்குது லேசாக. ஸோ ஸ்லோவாகவே குக் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மசாலா வந்து வரணும் இல்லையா, ஏன்னா தண்ணி எண்ணெயும் இல்லை. அப்போ கொஞ்சம் தண்ணியை விட்டு கொஞ்சம் வதங்க விடுவோம். அந்த மசாலாலாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். கிரேவி வேண்டிக்கிறவங்க கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டுக்கோங்க. ட்ரையாக வேணுன்றவங்க தண்ணியை குறைச்சி வச்சுங்க. நான் ஒரு செமி கிரேவி மாதிரி தான் எடுக்க போகிறேன். ஏன்னா இதோட சாப்பிட்றதுக்கு எனக்கு காலிஃப்ளவர் மட்டும் தான் இருக்குது. ஸோ குழம்பு வேணும் இல்லையா, அதனால் ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக எடுத்துக்கிறேன். ஏன்னா ஈரல் எனக்கு ரொம்ப தண்ணியாக இருந்தால் பிடிக்காது சாப்பிட. அது கொஞ்சம் செமி ட்ரையாக இருந்தால் அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட. ஓகே, இப்போ கொஞ்சம் அடுப்பு ஒரு மிதமான நெருப்பில் வச்சுட்டு விடுவோம். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லது. ஆனாலும் மசாலா வாடை இருக்குது, கொஞ்சம் வாசம் போயிடட்டும். பார்த்தீங்கன்னா மசாலா வாசம்லாம் போய் இதோட அந்த அந்த ரோஸ் ஸ்மெல்லாம் போய் நல்லா வாசமாக இருக்குது. இப்போது இதுதான் அந்த 400 கிராம் கோழி ஈரல். என்னடா இப்படி கலரில் இருக்குன்னு யோசிக்காதீங்க. இதை வந்து ஏன்னா இது வாடையாக இருந்தால் என்னால் சாப்பிட முடியாது. அதனால நான் என்ன பண்ணுவேன், எப்போதுமே நல்லா சுத்தமாக கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி லேசாக கொதிக்க விடுவேன். கொதிக்க விடும்போது மேலே எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி நுரை தள்ளிக்கிட்டு வரும். அந்த நுரை அந்த மாதிரி வந்தோடனே டக்குன்னு நான் என்ன பண்ணிடுவேன், அந்த நுரையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த நுரை இருக்கிறதா வந்து ஒரு மாதிரியான அந்த ஒரு மாதிரி வாடையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது எனக்கு பிடிக்காது. அதனால் இப்படி கொஞ்சமாக லேசாக பாயில் பண்ணிவிட்டு அந்த நுரையெல்லாம் வெளியாக விட்டுட்டு வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நான் இதில் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தான், 400 கிராம் தான். ஸோ அதனால தான் ரொம்ப கொஞ்சமாக இருக்குது. இப்போது ஏன்னா நான் பாயில் பண்ணது வந்து ஒரு மேபி ஒரு 15% 15 to 20% தான் இது பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இது வந்து வேகணும். இந்த மசாலாலே வந்து நல்லா மசாலாலாம் போச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட. அப்பா வாசம் நல்லா இருக்கு. இது வந்து சாம்பார் ரசம்லாம் பண்ணி கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஓ பருப்பு அந்த மாதிரினாலும் நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால நான் லேசாக வேகணும் இல்லையா, அதனால வந்து நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப கிரேவியாக வேணாம், அதை விட்டது பத்தாது. ஸோ அந்த மாதிரி நான் விட்டுக்கிறேன். எனக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சமையல் செஞ்சு காட்டணும்னு விருப்பம்தான். ஆனால் வந்து கொஞ்சம் வேலை இதுனால என்னால் எதுவுமே செய்ய முடியலை.
இல்லாட்டி வாரம் தவறாமல் உங்களுக்கு வீடியோ, நானும் வெளியே போய் கொஞ்சம் வீடியோ போடலான்னா எனக்கு இப்போதைக்கு ஒன்று தான் பண்ண முடிஞ்சிருந்தது. அதனால் வெளியவும் எனக்கு போக டைம் கிடைக்கல, சமையலும் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, உங்களையும் பார்க்கறதுக்கு பெருசாக சான்ஸும் கிடைக்க மாட்டேங்குது. வீடியோ போடணும்னா உங்களை சந்திக்க முடியாதே. ஓகே, இது கொஞ்சம் நந்து வரட்டும். ஓகே, இப்போ கொஞ்சமாக வேண்டிக்கிற அளவு உப்பு சேர்த்துப்போம். மொதல் வெங்காய வதக்கையிலேயே கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன். ஸோ இப்போ டபுள் செக் பண்ணிக்குவோம். அதனால் நான் ரொம்ப போடல, கொஞ்சமாக போட்டு பார்த்துக்கிட்டு அப்புறமா போடுவோம். உப்பு பார்த்துக்கிறேன், பத்தாது, ஒன்று கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏன்னா நான் மிளகா வந்து ரொம்ப குறவாகவே போட்டிருந்தேன், அதனால கொஞ்சம் நான் பிளாக் பெப்பர் போட்டுக்க போகிறேன். தூள் உள்ளவங்க போட்டுக்க, இல்லாதவங்க க்ரஷ் பண்ணி போடுறதுனாலும் ஓகே. ஓகே, உங்கள் காரத்துக்கு வேண்டிக்கிற அளவு பெப்பர் போட்டுக்கோங்க. இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. பார்க்கவே அந்த மாதிரி இருக்கு. இதுக்கு கொஞ்சமாக எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுக்கிறேன்.
ஓகே, அது கூட கொஞ்சமாக கார்னிஷ் பண்ண கொத்தமல்லி. ஸ்ரீலங்காவில் இந்த கொத்தமல்லியெல்லாம் போட்டு செய்ய மாட்டாங்க. நம்ம மலேசியா, இந்தியா இந்த சைட்டெல்லாம் கொத்தமல்லி, நான்வெஜ்ஜுக்கெலாம் நல்லா கொத்தமல்லி சேர்க்கறது நல்லா வாசமாக இருக்கும். கிடைக்கிறவங்க வாங்கி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி. ஓகே, இதுதான் இன்னைக்கு நான் செஞ்ச கோழி ஈரல் பிரட்டல். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக எடுத்தால் அது வறுவலாகிரும். ஓகே, செமி ட்ரையாக இருக்குது. ஓகேவா, இதுதான் இன்னைக்கான சமையல். ஓகே செல்லங்களா, இதுதான் இந்த சமைச்சது. நல்ல வாசமாக இருக்குது. எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நல்லா வந்திருக்கு. உப்பு, புளி, உரப்பு எல்லாம் சரியாக இருக்குது. இதை நீங்கள் வந்து வெஜிடேரியன் வெர்ஷனில் செய்கிறதுனா காளான் மஷ்ரூம் இருக்குல்ல, அதையுமே இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட. உங்களுக்கு வேண்டிக்கிற அளவுக்கு கிரேவிக்கு வேண்டி தண்ணி சேர்ந்து செய்கிறது தான். காரமும் சரி, உரப்பு எவ்வளோ வேணுன்றதை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளோ இல்லை பெப்பரோ சேர்த்து செஞ்சுக்கலாம். இந்த வாரத்துக்கு இது மட்டும்தான். அடுத்த வாரம் எனக்கு தெரியல, மேபி சமையல் வீடியோவா இல்லை வெளியே எங்கேயோ போகிற வீடியோ நான் போட போகிறேன்னா என்னன்ட்டு. போகிறதுக்கு ஒரு டிப்ஸ், இது பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான் பார்த்து நிறைய பேர் இன்னுமே வந்து மிளகாயெல்லாம் வாங்கிட்டு வந்தால் அப்படியே கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்றாங்க. அது வந்து ரொம்ப நாளைக்கு தாங்காது. எப்பயுமே வந்து மிளகாய் வாங்கிட்டு வந்தால் இந்த காம்பு இருக்கு இல்லையா, இதை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் கட்டி வச்சிங்கனாக்காக்கா ஒரு 3 to 3 weeks வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இல்லை ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு வச்சாலும் ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு அதில் போட்டு இந்த மாதிரி காம்பை எடுத்துட்டு வச்சிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நின்று பாய்க்க முடிய அளவுக்கு இருக்கும். இது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். பட் ஸ்டில் நான் பார்த்து நிறைய பேர் இன்னுமே அப்படியே வந்து வைக்கிறாங்க. எனக்கு இது பாருங்க, பார்கெயினாக கிடச்சிது. 1 பவுண்டுக்கு வாங்கினேன், கட்டி இருந்தது. நல்ல பிஞ்சு மிளகா தான், வீணாகலை ஒன்றும். ஸோ எல்லாம் காம்பு எடுத்துகிட்டு வைக்கலான்னு வாங்கியிருக்கேன். இதை சும்மா ஒரு சின்ன டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணேன். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வீடியோ பெறுவது London Rossa. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.